அகமதாபாத்திலிருந்து ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட முப்பத்தி இரண்டு வினாடிகளிலேயே இன்ஜின்களுக்கு எரிபொருள் செல்வது தடைப்பட்டு இரண்டு இன்ஜின்களும் பழுதானதே விபத்துக்கு காரணம் என முதல்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியாவின் ஏஐ ஒன் செவன்டி ஒன் விமானம் வானில் பறக்கத் தொடங்கிய சில வினாடிகளில் அருகிலுள்ள ஒரு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் விழுந்து வெடித்து சிதறியது. நாட்டை உலுக்கிய இந்த கோர விபத்தில் விமானத்திலிருந்த இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். விடுதி மற்றும் அருகில் உள்ளவர்கள் பத்தொன்பது பேர் உயிரிழந்த நிலையில் மொத்தம் இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த விபத்தை தொடர்ந்து விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு விமான விபத்து புலனாய்வு அமைப்பான ஏஏஐபி விசாரணை மேற்கொண்டு வருகிறது. விமான பயணிகளின் பாதுகாப்புக்காக உள்துறை செயலர் தலைமையில் அமைக்கப்பட்ட உயர்நிலை குழுவும் தனது அறிக்கையை இன்னும் ஓரிரு மாதத்தில் சமர்ப்பிக்க உள்ளது. இந்நிலையில் அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பாக பதினைந்து பக்க முதல்கட்ட அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு அமைப்பு நாடாளுமன்ற குழுவிடம் சமர்ப்பித்தது. அதில் விமானம் புறப்பட்ட முப்பத்தி இரண்டு வினாடிகளில் இன்ஜின்களுக்கு எரிபொருள் செல்வது தடைப்பட்டு இரண்டு இன்ஜின்களும் பழுதானதே விபத்துக்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏன் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது என விமானி சக விமானியை கேட்டுள்ளார். தான் ஏதும் செய்யவில்லை என்று அவர் பதிலளித்துள்ளார். இரண்டு இன்ஜின்களும் செயலிழக்கும் போது ராட் என்ற அமைப்பு மூலம் இரண்டு எரிபொருள் சுவிட்சுகளை கொண்டு விமானத்தை அவசரமாக இயக்க விமானிகள் முயன்ற நிலையில் முதல் இன்ஜினை செயல்பாட்டுக்கு கொண்டுவர முயன்று லேசாக வெற்றி கண்ட போதும் இரண்டாவது இன்ஜின் செயல்படாமல் போனதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்த இடத்தில் வானிலை தொடர்பான பிரச்சினைகள் எதுவும் இல்லை என்றும் எரிபொருளில் எந்தவித கலப்படமும் இல்லை என்றும் சதிவேலைகள் காரணம் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் விமான விபத்துக்கு பறவை காரணமில்லை என்றும் கட்டடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததே முழுமையான சேதத்துக்கு காரணம் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முதல்கட்ட அறிக்கை தற்போது வெளியாகியுள்ள நிலையில் முழுமையான அறிக்கை வர இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது.